Two nine.
போயிட்டு
இங்கே எடுக்கலாம், வெளியில எடுக்கலாம். வைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
கோயிலுக்கு ஒரு இருபது ரூபா கொடுத்தேன். என்னம்மா ரெண்டு ரூபாயா? எனக்கு கூட நல்லா இருக்கு. கரடி பொம்மை, நாய் பொம்மையா? கொஞ்சம் வழி விட்டு வெளியில இருக்கு.
ஆ right right right.
இந்தாங்க பூசி விட்டுருங்க. இந்தாங்க பூசுங்க. நீங்கள் பூசி வச்சுட்டீங்களா?
இருங்க இருங்க இருங்க. அவங்க இது
ஆ எந்திரிச்சு நில்லு, எந்திரிச்சு நில்லு. நில்லு, கலசம் பார்த்துக்க.
கை கும்பிட்டுக்கோடி. நீங்கள் வச்சிருங்க கையில், அவ கையில ஏன் கொடுக்குறேன்? கும்பிட்டுக்கோ.
கூப்பிடு கூப்பிடு. எங்க அண்ணாச்சி போயிட்டாங்களா? தப்பிக்காக்க அங்கேயே வா. போய் ஆ சரி சரி. பூசுங்க பூசுங்க பூசுங்க.
திருநீர் பூசிக்கோங்க,
ஃபார்மாலிட்டிக்கு தானே.
கும்பிட்டுக்கோ.
சூப்பர். இப்படி நான் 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 போகிறேன். நான் நான்
நீ நின்னுக்கிறியா சித்தி கூட? சித்தி கூட நிக்கிறியா? சித்தி கூட நின்று போட்டோ எடுத்துக்கோ.
கொடுங்கப்பா.
அத்தை டாடா சொல்லுங்க. டாடா
பாய் பாய் பாய்.
பாய்.
டாட்டா சொல்லு, டாட்டா சொல்லிக்க. ஆ இதுதான் பூ வைக்கிற ஃபங்க்ஷன். இங்கே பாருங்க எப்படி பூ வச்சிருக்காங்க தலை பூரா. ஆ இதுதான் இதுதான் பூ வைக்கிற ஃபங்க்ஷன் எங்களுதுல.
ஏய், அவங்க இன்னும் பதினஞ்சு நிமிஷத்துல வந்துருவாங்களாம்.
நான் மேக்கப்லாம் தயாராயிட்டேன்.
ரெடியா? ஓகே. பேபி, ஏய் சம்மு பேபிக்கு ஒரு பொட்டு வைங்க. ஏய் சம்மு பேபிக்கு ஒரு பொட்டு வைராயினி.
ஆமாம்மா, வீடியோ போட்டோ எடுக்கிறேன். ஷாக்கிங்கா ஒரு எக்ஸ்பிரஷன்.
எங்க தம்பி எங்க காணோம்? அப்படியே உட்காருங்க.
அதனால யாராச்சும் அங்க நின்னு போட்டோ எடுத்தா நல்லா இருக்கும்.
ஆ ரைட், யார் யாரு? ஓகே ஓகே ஓகே, நேரா வைங்க.
உள்ள தள்ளு இதெல்லாம்.
ஆ தேஜுவ தேஜுவ
ஒரு அரை மணி நேரம் இல்லைன்னு பரவாயில்ல, ஆறு மணிக்கு மேலே கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வாங்க, தேஜுக்கு கேக் வெட்ட போறாங்க. வாங்க வாங்க. ஏய் தேஜு வா, கேக் வெட்ட போறாங்க. ஏய் வாங்க குட்டி. Happy birthday to you, happy birthday to you, happy birthday to Teja, happy birthday to you.
அந்த மெழுகுவர்த்தி எடுத்துரு.
ஏய்
வாங்க, அவளுங்க வா, வாங்க மருமாயிட்ட முதல்ல
சம்மு, நீ போலியா சித்திக்கிட்டே? போ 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 போ.
இந்த கொண்டு போய் வாங்கிக்க.
வெயிட் பண்ண அப்படியே.
சம்மு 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 கைய.
தீபக், தீபக் அந்த பாட்டு பாடு. தீபக், தீபக், தீபக் பாடு, அந்த பாட்டு பாடு.
ஆ தீபக் பாடு. எங்க தீபக்?
என்ன பாட்டு?
அந்த பர்த்டே பாட்டு பாடு.
பர்த்டே பாட்டு.
நீண்ட நீண்ட காலமா?
ஏய், நீண்ட நீண்ட காலம்.
நீண்ட நீண்ட காலம்.
ஆ கட் பண்ணு கட் பண்ணு.
ஆ பாடு.
ஆ பாடுறா. Sound sound Sound.
Sound start start again.
வாங்கடா
Deepak start again.
நீண்ட நீண்ட காலம் நீ நீண்டு வாழ வேண்டும்.
கொடு, அப்புறம் உங்க அப்பா அம்மா கொடு. அது மட்டும் இருக்கா இல்லையா அப்புறம் பார்த்துக்கலாம். வாங்கிக்கம்மா, வாங்கிக்க. பெரிய மாமியார் கூட, கலைச்செல்வியை கூட கூப்பிடுறா,
இவன் எங்க மாலை மதி.
கூப்பிட. அது எங்க அத கூப்பிட, வாய் திறந்து சொல்லு. அது கொடுத்தா எல்லாத்துக்கும் நீ என்று இந்தா. அப்பா, உனக்கு மூத்த மாமியார் அந்த இருக்கு, அதை வந்து அங்க மாமனாருக்கு அப்புறம் கொடு, கொடு மாமியாருக்கு.
மாமனார்.
அது மூத்த மாமியார் இருந்தா இந்தா, இந்தா, ரெண்டாவது மாமியார் இது.
ம் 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 அப்படியே தெரிஞ்சுக்க எல்லாத்தையும்.
ஆமா, வாங்கிக்க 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 மகளே. கொஞ்சமா கூட, இவ்வளோண்டு கூட.
ம்
மூணாவது மாமியார் குடிச்சியா?
மூணாவது மாமியார்
மருமகளுக்கு வா, உங்க அக்காவா? அக்காவா? ஆமா, அந்த அவளுங்க.
ம்
இன்னொரு மாமியாருக்கு பதிலாக மகா வந்துருக்க. எங்க அவள? வா வா வா, இங்க பாரு பாப்பா, இங்க பாரு.
எங்க?
அது அப்புறம் கூட இங்க வா. இந்தா இந்தா, உன் நாத்தனாருக்கு ஒண்ணு வாங்கிக்கா பாப்பா.
குட்டிக்கு குட்டிக்கு
ஏரியா மாமியாருக்கு பதிலாக
பிளேட்ல வச்சு தரலாம்.
வீடியோ நீ கவரே ஆகல, வா.
பிளேட்ல பரவாயில்ல.
ஏய், இவளை கொடு கொடுக்குற மாதிரி காமி.
அரவி ராகினி
நான் கொடுக்குற மாதிரி.
ஆ ரைட்டு.
யார் என்ன வாங்கி கொடுத்தா? செக்கு வாங்கிருக்கானா?
இந்தாங்க.
போட்டு விடு,
இன்னைக்கு சண்டே தானே.
வாங்கிக்கோங்க. நீ எந்த நமக்கு பிறகுதான்.
ஆண்டி ஆண்டி
அப்படிலாம் இல்லையா? அப்படிங்கடா உங்களுக்கு
ராகினி அக்கா சங்கீதா அப்படியே எல்லாம் கொடுங்க, பார்த்து பார்த்து. பேபி அக்காட்ட கேளு. இருப்பா, அங்க வெளியே போயிருப்பா பாரு.
தேஜஸ்வி
பிளேட்டா இரு, போட்டோவில் இருந்திருக்கு.
மூட்டைய போட்டியா? குங்குமை முதல்ல.
கையை கும்பிடு.
நின்று குடி.
இல்லை இல்லை உட்காரட்டும், பூ வைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
வெங்கட் வெங்கட் தான் இங்க.
ரெண்டு பேரும் மூஞ்சி நல்லா மறைச்சுக்கோங்க.
இவதான்ப்பா நாத்தனார். சொல்லு ஒரு ஒருத்தர் யாருன்னு. நீயுடைய அக்காங்க, அக்கா அவங்க.
வாங்க வாங்க,
போலையா? எடுக்கலையா? வீடியோ கால் போடுங்க, டியோ கால் போடுங்க.
ஜியோ கலை போட.
ஆமா டியோ கால் போடுங்க அப்பதான். எங்க தம்பி ஆன்லைன்ல இருக்காங்க.
வாங்கிக்க வாங்கிக்க. சரியா இருந்தா போட்டு.
ஓ இங்க எடுத்துட்டாங்களா? சரி ஓகே, காமிங்க காமிங்க.
எத்தனை கணக்கு வச்சீங்க? பதினொன்னா?
எஸ்
மற்ற மாமியார்
மது ஆண்டி இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வீடியோ கால் வீடியோ கால்ல வரும்போது
என்ன ஒரு பேக் இதை எடுத்து கொடுத்துட வேண்டியதானே? ஆ, அவ்வளோதான். ஆ ஆ, நீ கொடுத்து அப்படி எடுத்து கொடுத்துரு.
ஓ
ஆ, எல்லாத்துக்கும் ஒன்றும் கையில் எடுத்து கொடுத்துரு.
சொல்லு. நல்லா அழகா வாசிக்கிறாப்பா பியானோ.
ஜேனியா
ஜானு ஜானு குட்டி
இன்னைக்கு
ஆன்லைன்ல வரலையா?
ஆ இல்ல, டூ மினிட்ஸ் கழிச்சு.
அப்படியா?
இங்க தண்ணி ஸ்ப்ரே பண்ணிட்டே இருக்கு, ரொம்ப கிட்ட நிக்காதீங்க.
மது ஜானு தான் ஃபீல் பண்ணிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன்.
வைக்கலாம் வைக்கலாம், என்ன இருக்கு? போ போ வையே.
அவன் மட்டும் தனியாக போயிருக்கான் போல. வாங்க உட்காருங்க.
வாங்க, இப்படி விடுவாங்க.
ஓ வந்துட்டாங்களா ஆன்லைன்ல? ராயினி இங்கே பாருங்க,
ஏய் வெயிட் பண்ணு.
ஆன்லைன்ல வந்திருக்காங்க பாருங்கன்னு.
நான் பார்த்துட்டேன். அவன் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு ஒய்ஃபுக்கு
அப்படியா?
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, புரியுதா? ஓகே, அது கொஞ்ச நேரம் ஓகேவா?
கொரோனா நேரம் தான் அப்படி ஆன்லைன் மேரேஜ்னா, இப்பயும் இப்போ ஆன்லைன் எல்லாம் பூச்சூடல் எல்லாம் நடந்துட்டு இருக்கு.
ஆ அப்படியே நில்லுமா. அண்ணன் அப்படியே நில்லுமா, நீ நில்லுமா.
அவன் தான் மியூட் பண்ணி. ஓகே ஓகே ஓகே, ஒண்ணும் இல்லடா, பாரு பாரு, உன்னை பாக்குறதுக்கு மட்டும் தான், நீ தான் மியூட் பண்ணி வச்ச.
இங்க பாருங்க,
மாப்பிள வாங்க, மாப்பிள நீங்க தான்,
எல்லாம் இருக்கட்டும், எல்லாம் நம்ம ஆளுங்க தான். போங்க போங்க, ஆ வாங்க.
நீங்க வாங்க, நீங்க உங்க வீட்டுக்கு
அம்மா வந்துட்டாங்க.
நீ இந்தாடி இந்த ஃபோன் போட்டு, இதான் உன்னோட டாஸ்க்.
ஏய் அந்த போன் குடுறியா?
இப்படி திரும்ப அப்படி
பின்னாடி டியூப் லைட், பின்னாடி டியூப் லைட் ஆஃப்.
கீழே கை, கீழே கீழே கை போடு.
ஸ்டாப் பண்ணவே கூடாதா?
ஆமா, அப்படியே எடுத்துட்டே இருக்கு.
ஒரு ஆளா பூசுங்க. இருங்கம்மா இருமா, பூசுங்க. அப்படி இங்க கும்பிடுமா பாப்பா, இப்படி கும்பிடு. ஆ ரைட்.
மாத்திட்டா நீ வைங்க. ரவிக்காக நான் இதெல்லாம் செய்வேன்.
நீங்க அப்படி ஓரம் பண்ணிருங்க.
இந்த இருங்க, அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நினச்சிட்டா போல இருக்கவா.
இந்த லைட்டை போட்டு.
எங்க மாமியாரும்
ஏ அடுத்தது நானே
வந்தா
அண்ணி இதை பிடிங்க.
சரி ஓகே ஓகே, கிட்ட வாங்க.
நீங்க எடுக்கிறீங்களா?
கஸ்தூரி
சூர்யா எடுக்காம சங்கீதா போ. சங்கீதா இவங்க நாத்தனார் வீட்டுக்காரர், பெரிய நாத்தனார், இவங்க நாத்தனார் நாத்தனார் வீட்டுக்காரர் அவங்க சின்ன பையன், அவங்க சின்ன பையன் அவங்க சின்ன பையன், அவங்க மருமக, அவங்க பேர நாத்தனாருடைய பொண்ணு பொண்ணு அவ பேத்தி. ரெண்டாவது நாத்தனார் உடம்பு சரியில்லை, இல்லைன்னா வந்திருப்பாங்க. நாத்தனார் அவங்க உங்க கூட பிறந்தவங்க, என் கூட பிறந்தவங்க மொத்தம் நாலு
ஏழு கொஞ்சம் மறைஞ்சு மறைஞ்சு தெரியுதுல.
ரெண்டாவது அக்கா தான் இங்க இருக்காங்க. அக்கா மாமா அவங்களுக்கு வேணும்.
டல் பாரு.
ஏ இல்ல, இவன் வரலாம், சும்மா வரலாம்.
ஏய் கிறிஷ் எங்க? கிறிஷ் கவராளி தான் மருமக. தேலு தேஜு சொல்வா. ரவி தம்பி கேக்குறீங்களா?
இவங்க என்ன பிஸியா இருந்தீங்க.
ஆ நம்ம அஞ்சு பேரும் நின்று. சாரி, யாருக்காலும் ஏ குட்டீஸ்,
கீழே வை, அப்படியே கீழே வைடா.
இப்போ கே கேட்டு வைப்பா, இன்னொரு அடுத்த இட்லி வச்சுட்டு. இந்த இவங்களுக்கு இவங்களுக்கு சரி வேணாம் விட்டு.
இதுதான் பூ வைக்கிற ஃபங்க்ஷன். இங்க பாருங்க எப்படி பூ வச்சிருக்காங்க தலை பூரா. ஆ இதுதான் இதுதான் பூ வைக்கிற ஃபங்க்ஷன் எங்களுதுல. பார்த்தீங்களா, மாப்பிள்ளை எல்லாமே வீடியோ காலில் தான் வந்தாங்க. கல்யாணம் வந்து நிச்சயம் ஆகுது. கவிதா என்ன சாப்பிட்றீங்க? கேசரி, கேசரி, போண்டா, சப்பாத்தி. அக்கா உட்கார்றது தானே?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Saro Storyக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. More videos every week.